ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பசுமையாக நல்லா க்ரீனிஷான புதினா கொத்தமல்லி துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பேனில் அதில் கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்து கூட நம்ம எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நல்லா 2 தடவை அலசி வடித்து வச்சிடணும். தண்ணி சொட்டு கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு இந்த துவையல் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். இல்லாட்டினா கரும்பச்சை கலரில் போயிடும். நம்மளுக்கு தண்ணியோடு சேர்த்து வதக்கணும்னா அப்படியே வெந்து ஒரு மாதிரி டார்க் க்ரீன் கலரில் போயிடும். அதனால் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு நாட்டு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா துவையல் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். இது மயக்கத்துக்கெலாம் ரொம்பவே நல்ல ரெமெடி கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன்.